நரிக்குறவர்கள் சமுதாயத்தினருக்கு முதல் மரியாதை அளித்து விருந்தோம்பல் செய்து கௌரவிக்கும் ஏரூர்ந்தவாடி ஸ்ரீ வெங்கடாஜலபதி ஆலயம். நரிக்குறவர் சமுதாயத்தினரை முதலில் கௌரவித்து தலைவாழை இலையில் உணவு பரிமாறி அவர்களுக்கு சாம்பிராணி தூபம் மற்றும் தீபம் காண்பித்து அவர்களை வணங்கி வழிபடும் ஏரூர்ந்தவாடி ஸ்ரீ வெங்கடாஜலபதி ஆலயம் கம்ப சேவை விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். திருவாரூர் மாவட்டம் குடவாசல் அருகே உள்ள ஏரூர்ந்தவாடி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வெங்கடாஜலபதி ஆலயம் தொன்மை சிறப்புமிக்க ஆலயம். இவ்வாலயத்தில் ஆண்டுதோறும் வைகாசி மாதம் முதல் சனிக்கிழமை அன்று நடைபெறும் கம்ப சேவை விழா என்பது நூறாண்டுகளை கடந்து பக்தி பரவசத்துடன் நடைபெற்று வருகிறது. அதன்படி 106வது கம்ப சேவை விழா விமர்சையாக நடைபெற்றது. இத்தகைய கம்ப சேவை விழாவிற்கான ஏற்பாடுகளை அப்பகுதியினர் ஊர் ஊராக சென்று பொதுமக்களிடம் யாசகம் கேட்டு அதன் மூலம் கிடைக்கும் பொருட்களை கொண்டே இவ்விழாவினை முழுமையாக நடத்துவது என்பது இவ்வாலயத்தின் ஐதீகமாக இருந்து வருகிறது. குறிப்பாக கம்ப சேவை விழாவின் போது சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள நரிக்குறவர் இன சமுதாய மக்களை வரவழைத்து அவர்களுக்கு முதல் மரியாதை அளித்து துண்டு அணிவித்து கௌரவிக்கப்பட்டு அவர்களை பூஜையில் அமர வைக்கப்படுகின்றனர். தொடர்ந்து ஆலயத்தில் உள்ள ஸ்ரீ வெங்கடாஜலபதி பெருமாளை கம்ப விளக்கில் நிலைநிறுத்தி, அதாவது ஆவாகனம் செய்து சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. இவ்வழிபாட்டில் ஸ்ரீ வெங்கடாஜலபதி பெருமாள் அருள் பாலிக்கும் கம்ப விளக்கிற்கு மஞ்சள், பால், தயிர், இளநீர், தேன், சந்தனம் முதலான வாசனை திரவிய நறுமணப் பொருட்களை கொண்டு மகா அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து கம்ப விளக்கிற்கு வண்ண வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சகஸ்ரநாம அர்ச்சனை நடைபெற்றது. பின்னர் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அப்போது அங்கு திரண்டிருந்த திரளான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என பக்தி கோஷமிட்டு இறைவனை மனமுருக வழிபட்டனர். இதனை அடுத்து முதலில் நூற்றுக்கணக்கான நரிக்குறவர் இன சமுதாய மக்களை அமர வைத்து அவர்களுக்கு தலைவாழை இலையிட்டு அறுசுவை உணவு பரிமாறப்பட்டு தெய்வமாக வணங்கி அவர்களுக்கு சாம்பிராணி தூபம் மற்றும் தீபாராதனை காண்பித்து வழிபட்டனர். அப்போது கம்ப சேவை விழாவில் பங்கேற்ற திருமணமான பெண்கள் குழந்தை பாக்கியம் வேண்டி நரிக்குறவர்களின் கரங்களால் அன்ன பிரசாதம் பெற்றனர். நரிக்குறவர் இன சமுதாய மக்களின் வழிபாட்டினை தொடர்ந்து கம்ப சேவை விழாவில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பங்கேற்ற ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
திருவாரூர் மாவட்டம் குடவாசல் தாலுக்கா ஏர்ந்தவாடி கிராமத்துல ஸ்ரீ அலமேலு மங்கா வெங்கடாஜலபதி மடாலயத்துல பார்த்தீங்கன்னா 106வது கம்பசிவ அன்னதான விழா நடந்துகிட்டு இருக்குது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவில வந்து யாசகம் வாங்கிட்டு வந்தா அன்னதானம் பண்ணுங்கிறது ஐதீகம். இந்த அன்னதானத்துல முதல்ல பாத்தீங்கன்னா நரிக்குறவை இனத்தவர்களை உணர்ந்து உட்கார வச்சு முதல் சாப்பாடு முதல் பந்தி கொடுக்கணும். அதாவது பெருமாளுக்கு படையல் பண்ண முதல் சாப்பாடு அவங்களுக்கு கொடுத்து அவங்க சாப்பிட்டதுல எச்சல் சாப்பாடை வாங்கி யார் சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. நிறைய நடந்தது சம்பவம், பிரார்த்தனை நிறைவேறி இருக்கு, உடல்நலம் குணமாயிருக்கு, அதாவது குடும்ப நலம் நல்லா இருந்திருக்கு. இது மாதிரி நிறைய பிரார்த்தனைகள் நிறைவேறி இருக்கு. ஒரு பிரதிஷ்டை பெற்ற ஒரு அற்புதமான மடாலயம் தாங்க இந்த வெங்கடாஜலபதி மடாலயம். இது திருப்பதி பெருமாளே இங்க நேரடியாக இங்க இறங்கி வந்து அருள் கொடுக்கறதா ஒரு ஐதீகம் நடக்குதுங்க. இதுதான் அந்த கோயிலோட பழம்பெரும் ஒரு புகழ்பெற்ற ஒரு விஷயமான ஒரு இது எதுன்னு கேட்டீங்கன்னா அந்த கோயிலோட விஷயம் தாங்க.